வணக்கம் நண்பர்களே. ஆசிரியர் தகுதி தேர்வு 2025இல் அவங்க கேட்க வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஷின்ஸை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அல்ஜிப்ரா டாப்பிக்கில் ஏற்கனவே நம்ம ஒரு மூணு வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், இதில் சுருக்குதல் டாப்பிக்கிலேருந்து பார்க்க போகிறோம். மதிப்பிடுக 12 கியூப் ப்ளஸ் 13 கியூப் மைனஸ் 25 கியூப் இப்படின்னு ஒரு கொஷின் கொடுத்துருக்கோம். நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒவ்வொன்றுத்தையும் கியூப் பண்ணி ஆடோ சப்போ பண்ணணும் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். இதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு 3 நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? 12ன்னு ஒரு நம்பர், 13ன்னு ஒரு நம்பர், மைனஸ் 25ன்னு ஒரு நம்பர். நீங்கள் இந்த குறியும் சேர்த்தாம கவனிக்கணும். இது மூணுத்தையும் ஆட் பண்ணுங்களேன். 12 13 25, 25ல் 25 போயிடுச்சுன்னா 0. அப்போது இது மூணுத்தையும் கூட்டும்போது 0 வருது பாருங்கள். இப்படி 0 வந்துச்சுன்னா அவங்க கியூப் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம ஜஸ்ட்டு என்ன பண்ணால் போதும் அப்படின்னா ஃபார்முலா 3ABC, அதாவது இது மூணுத்தையும் பெருக்கி அது கூட 3 பெருக்குனா போதும். That means இங்கே பாருங்கள், 3 பெருக்கல் ஏவோட வேல்யூ 12 பெருக்கல் பியோட வேல்யூ 13 பெருக்கல் சியோட வேல்யூ மைனஸ் 25. அந்த குறி ரொம்ப முக்கியம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. போன முறை டெட்டில் அவங்க கேட்டிருந்தப்ப இந்த கொஷின் அவங்க நிறைய கொஷின் பேப்பர்ஸில் கேட்டிருந்தாங்க. ஏன்னா போன முறை பேட்ச் வைஸாக நடந்தது இல்லையா ஆன்லைன் எக்ஸாமு. அப்படி வரும்போது நிறைய கொஷின் பேப்பரில் அவங்க இந்த மாடலில் கொஷினை கேட்டிருந்தாங்க. ஸோ இது ரொம்ப சின்ன ஐடியா தான். மூணுத்தையும் பெருக்கிறோம், இன்ட்டு மூணால் பெருக்கிறோம். இதையும் கூட ஒரு நம்பரில் தான் மைனஸ் இருக்குன்றதால ஆன்சர் கண்டிப்பாக எதில் வரும்னா மைனஸில் தான் வரும். அப்போ அவங்க கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா 2 ஆப்ஷன் மைனஸில் கொடுத்துருப்பாங்க, 2 ஆப்ஷன் ப்ளஸில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டக்குன்னு ப்ளஸில் இருக்கிறத ஒமிட் பண்ணிடலாம், அது வராது, மைனஸில் இருக்கிற 2 தான் வரணுன்ட்டு. சரிங்களா? இப்போ இது மூணுத்தையும் பெருக்கணும். இது மூணுத்தையும் பெருக்கும்போது பாருங்கள், இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு பெருக்கலாமா? 3 13 39, எப்படி இருந்தாலும் மைனஸ் வரப்போது அந்த மைனஸை முன்னாடி போட்டுக்கிறேன். 12 25 பெருக்கிறோம். 12 25 பெருக்கிறோம் அப்படின்னா 250 300. இது ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா 300. அப்போது உங்களுக்கு இதுதான் ஈஸி. நீங்கள் 3 பெருக்கல் 12 பெருக்கல் 13 பண்ணிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ இது ஈஸி பாருங்கள், 3 13 பெருக்கும்போது 39, 12 25 பெருக்கும்போது கூட 10 25 250, ஒரு 2 25ன்னும் போது 50, அப்போ 300ன்னு டக்குன்னு சொல்லிடலாம். ஸோ என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். கடைசியாக 2 0 இருக்கிறதால 2 0 அப்படியே வந்துடும். 39ஐயும் 3ஐயும் பெருக்குனா போதும். 3 9 27, மீதி 2, 3 3 9 2 11. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது அப்படின்னா மைனஸ் 11,700 அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. புரியுதா? இது நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமான கொஷினும் கூட. ஸோ 3 நம்பரை ஆட் பண்ணும்போது 0 வருது. அவங்க பவரில் க்யூப் கொடுத்துருக்காங்கன்னா மூணுத்தையும் பெருக்கி வர ஆன்சரை 3ஆல் பெருக்குனா போதும். இவ்வளோதான் ஐடியா. இல்லை நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், 3ABCன்னு. ஒருவேளை இதை அவங்க நமக்கு ஃபார்முலாவே கேட்குறாங்கன்னா, ஏன்னா டெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி வேணாலும் கேட்கலாம். நீங்கள் எல்லா ஐடியாவும் ஞாபகம் வச்சுக்கிறது தான் நல்லது. டெட் எப்படி கொடுப்பாங்கன்னா, if A plus B plus C equal to 0 இப்படி இருந்துச்சுன்னா இதை கொடுத்துட்டு கீழே இருக்கிற கண்டிஷன் இதை கொடுத்துடுவாங்க. A plus B plus C equal to 0 எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்பாங்க. அப்படி கேட்குறாங்கன்னா A cube plus B cube plus c cube equal to 3abc அப்படிங்கிறது தான் சரியானது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் condition. A plus b plus c equal to 0 எனில் a cube plus b cube plus c cube equal to 3abc. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நல்லது. ஏன்னா அவங்க வேர்டாக கேட்குறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் யூஸ் ஆகும் பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், அதே மாதிரி மதிப்பு காண்க. 6 கியூப் மைனஸ் 9 கியூப் ப்ளஸ் 3 cube. Number மட்டும் கூட்டி பாருங்கள். 6 3 9, 9ல் 9 போயிடுச்சுன்னா 0. கரெக்டாக வருதா? அப்படி வரும். அப்படி வந்தால் மட்டும்தான் இந்த ஐடியாவை யூஸ் பண்ண முடியும். அப்போ இங்கே என்ன மறுபடியும் சொன்னோம், 3ABC. 3 into ஏவுக்கு 6, பிக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் 9, அந்த குறி ரொம்ப முக்கியம். சிக்கு பார்த்தோன்னா 3. அப்போ இங்கேயும் ஆன்சர் கண்டிப்பாக இதில் தான் வரப்போகுதுன்னா மைனஸில் தான் வரப்போகுது. பாருங்கள், 3 9, 9 9 81, 81 இன்ட்டு 6. உங்களுக்கு பெருக்கிறப்ப எது ஈஸியாக இருக்கும்னு பார்க்கணும், அந்த ஐடியா படி செய்யணும். அப்போ 1 6 6, 8 6 48. ஸோ ஆன்சர் மைனஸ் 486 முடிஞ்சிச்சு பாருங்கள். சரிங்களா? இந்த மாடலில் நான் உங்களுக்கு ஒரு கொஷின் தரேன். இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். 16 கியூப் மைனஸ் 6 கியூப் மைனஸ் 10 cube. இங்கே கண்டிப்பாக 0 வரும். 16ல் 6 போயிடுச்சுன்னா 10, 10ல் 10 போயிடுச்சுன்னா 0. அப்போ நீங்கள் என்ன பண்ணால் போதும்? 3 பெருக்கல் ஏவுக்கு 16 பெருக்கல் பிக்கு மைனஸ் 6, குறி ரொம்ப முக்கியம், இன்ட்டு சிக்கு மைனஸ் 10. அப்போ ஆன்சர் வரும்போது என்ன வந்துடும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு வந்துடும். சரிங்களா? ஏன்னா ரெண்டு இடத்துல நான் சொன்னது மைனஸ் வந்துடுச்சு. இங்கே நீங்கள் மைனஸ் போட்டுக்கூடாது இல்லை, அதனால தான் சொல்ல வரேன். மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். நம்பரை மட்டும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா போதும். 3 16 6 10, இது மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணி என்ன ஆன்சர் வருது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு வேற ஒரு வீடியோவோட பார்க்குறேன். ஓகேவா? Thank you.